ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளும் டியூஷனில் காமராஜர் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணலாமா? ஆல்ரெடி நம்ம gift கொடுத்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸ்கூலில் gift கொடுத்ததையும் நீங்கள் எல்லாருக்கும் காட்டிட்டீங்க. Very good. இப்போ அவரை பற்றி ஒரு பாடல் பாடுவோமா?
Yes ma'am.
வாங்க. பாடுங்க பார்ப்போம். நின்றுக்குங்க. Turn this side.
வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் காமராஜரை, வணங்குவோம் வணங்குவோம் காமராஜரை. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் காமராஜரை, வணங்குவோம் வணங்குவோம் காமராஜரை. விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தவராம், குமாரசாமி சிவகாமி பெற்றோராம். விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தவராம், குமாரசாமி சிவகாமி பெற்றோராம். தமிழ்நாட்டின் முதல்வராய் இருந்தாராம், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாராம். தமிழ்நாட்டின் முதல்வராய் இருந்தாராம், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாராம். சாமானியரின் கல்வி கண்ணை திறந்தாராம், கல்வி தந்தை என்றே போற்றப்படுவாராம். சாமானியரின் கல்வி கண்ணை திறந்தாராம், கல்வி தந்தை என்றே போற்றப்படுவாராம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் ஜூலை 15ஐ, கல்வி வளர்ச்சி நாளாய் கொண்டாடுவோமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் ஜூலை 15ஐ, கல்வி வளர்ச்சி நாளாய் கொண்டாடுவோமே.
வெரி குட்.
நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணுங்க. Thank you, thank you, welcome. Clap பண்ணுங்கப்பா. சூப்பர், அழகாக பண்ணாங்க. Super. Good a place. Thank you.